Nextgen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். எல்லா உயிரும் இன்புற்றிருக்க இறைவனை வேண்டுகிறேன். உச்சிஷ்ட மகா கணபதி நமக. உங்கள் ராசிக்கு வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். அது என்ன சார் வாழ்க்கை பயணம்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் எது எப்போ நடக்கும், எது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா, சூட்சம ரகசியம் தெரிந்து விட்டால் பல வித்தைகள் செய்யலாங்க. உங்களுக்கு பயணிக்கிற ஒருத்தர்கிட்ட கையில் விளக்கு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லிட்டா இது சூட்சம ரகசியம் என்னன்னா, தசாபுத்திக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய விஷயம். இதுதான் பேஸ். தசாபுத்தி, அது மட்டும் இல்லாமல் அந்த வயது, இந்த கரெக்டாக அந்த வயது ஒட்டி வர வர நடக்கும். இப்போ தசாபுத்தி அதுவும் சப்போர்ட் பண்ணும்போது சம்பவம் நிர்ணயிக்கின்றன. சூட்சமம் ஒரு சிலருக்கு சார் திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி அப்படிம்போம். அப்போ அவர் மேரேஜ் ஃபஸ்ட்டு பண்ணுமா, வேலைக்கு போகணுமா? உத்தியோகம் புருஷ லட்சணம். வேலை சரியாக அமையலை, நான் வேலை நல்ல வேலையை பிடிச்சிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னா சிக்கல் வந்து சேர்ந்துடும். அப்போ சார் ஃபஸ்ட்டு திருமண அமைப்பு தான் திருமணம் பாருங்கள், முடிங்க, அதுக்கப்புறம் இயற்கையாக வரும். நிறைய பேர்த்து கேள்விப்பட்டிருக்கேன், திருமணம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மனைவி வந்த யோகம், கணவன் வந்த யோகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் இடம், வீடு, சொத்து எந்த ஏரியாவில் வாங்கினா அமையும், என் வீட்டு பக்கம் எப்படி இருக்கும், இது பேஸ். என் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கலாமா, இது பார்த்தரலாம். பூர்வீக சொத்து எனக்கு செட் ஆகுமா இல்லையா, வச்சுக்க வேணுமா வேண்டாமா, இதையும் பார்க்கலாம். தொழிலாக பிஸ்னஸாக, நிறைய பேர் தொழில் பண்ணுவாங்க, நிறைய பேர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எனக்கு செட் ஆகுதுங்கிறாங்க இல்லைங்கிறாங்க. அதை பற்றி வெளிநாட்டு வகை வேலை என்ன, ஒரு சில ஜாதக ரீதியாக சொல்லுவோம், சார் இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் உடலை பார்த்து கொள்ள வேண்டும், இந்தந்த வியாதிகள் வர வாய்ப்புண்டு, இதுதான் சூட்சமம். எந்த இறைவன் வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெள்ளத்திலே உங்கள் 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதை வச்சும் சொல்லிடலாம். எங்கள் வீட்டு அருகில் இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லலாம், சார் உங்களுக்கு யார் நன்மை செய்வா, யார் துரோகம் செய்வான்னு எப்படிங்க, எந்தெந்த ராசிக்காரங்க இப்போ சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு இந்த ராசிக்காரங்கிட்ட கவனமாக இருங்க, இந்த ராசிக்காரங்கிட்ட பழகுங்க, இதையும் சொல்ல போகிறோமே. அப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். இறைவன் உங்கள் துணை நிற்க தான் இந்த இது. சார் இது வயதான ஒரு 70-60 வயது இருக்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா, ஆமாம் இதில் எனக்கு ஒரு 80% நடந்தது, 70% நடந்ததும்பாங்க. வாழ்க்கையை பயணிச்சுட்டு இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா, ஆமாம் எனக்கு நடந்துட்டுருக்கு அப்படிம்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் 1-2 நடந்திருக்கும்பிங்க, ஆனால் நிச்சயமாக நடக்கும். இது இல்லாமல் வேறு விஷயம் இல்லை என்பது முக்கியம். நான் நிறைய விஷயத்தை எக்ஸாம்பிள் சொல்வேன். ஒரு சிலர் 11ஆம் அதிபதியை ஆக்டிவேட் பண்ணால் பலது பார்க்கலாம். 2, 5, 8, 11 பண வரவு ஸ்தானங்கள் உங்களுக்கு எப்படி வேலை செய்ய வைக்கிறது, இது எல்லாமே இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆயிருங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்ற இறக்கம் என்ன, எந்த வயதுக்கு மேலே வளர்ச்சி இருக்கும், எந்த வயதில் கவனமாக இருக்கணும், இந்த சூட்சம ரகசியங்கள் இப்பொழுது பார்த்துடலாம். ஆக மொத்தம் ஒரு விடிவு காலம் வருகின்ற நேயர்களாக இருக்கிறீங்க. சரி, இதுக்கு தகுந்த ஏதாவது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசி அவர்களோட வாழ்க்கை பயணங்கள்.
இங்கே சுக்கிரன் உச்சம், ஆனால் குரு ஆட்சி. குருவருளும் திருவருளும் இணைய பெற்றவர்கள் இவர்கள். அதான் குருவருள்னா குருனா குரு பகவானோட அருள், ஞானம், ஞானக்காரகன், செல்வ செழிப்பு உண்டு. சுக்கிரன் உச்சம், செல்வ கடாட்சங்கள் இருக்கும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே பார்த்திங்கன்னா நாலேஜ், இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். பேச்சு திறமை உண்டு, பேச்சால் வளர்ச்சி பெற ராசி. பொது சபையில் முக்கிய கருத்துக்கள் எடுத்து உரைக்க தகுதி உடைய ராசியில் இந்த ராசி. 2 9க்குரிய செவ்வாயாக வருவதால் தந்தை, தந்தை வழி உறவுகள், முருகர் சம்பந்தப்பட்ட பெயர் கொண்டவங்க, நட்பு வட்டாரங்கள், தொலைதூர நபர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் கூட பிரச்சனை பண்ணிடுவான், ஆனால் வெளியூர்காரன், வெளியூர் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக அனுகிரகமாக இருக்கும். இந்த ராசிக்குங்க எப்பொழுதுமே முருகரை வழிபாடு செய்தால் நிச்சயமாக நல்லாயிருக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்டதில் இந்த ராசியோட கருத்து ஆணித்தனமாக இருக்கும். இவர்கள் பேச்சு ஆணித்தனமாக இருக்கின்ற ராசி இந்த ராசி. ரொம்ப போல்டாக பேசுவாங்க. இவங்களுக்கு கவர்மெண்ட் வகையில் இல்லை அரசியல், அரசாங்கம் ஏதோ ஒரு வகை ஆதாயம் உண்டு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சினிமா இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஒரு சிலர் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஒரு சிலர் தான் வெளிநாடே வெளிமாநிலம் பார்ப்போம். இவங்க வாங்கின்ற சொத்து நிறைய சொத்து வாங்க அமைப்புள்ள ராசி. மல்டிபிள் சொத்து. ஒரு சிலர்லாம் ஒரு சொத்து கூட வாங்காமல் கஷ்டப்படுவாங்க, அது அமைப்பு பார்க்கணும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சொத்து இல்லைன்னா கூட வாங்கியாவது இழந்திருப்பாங்க. அப்போ 2-3 வண்டி வாகனங்கள், 2-3 சொத்து வாங்க அமைப்பு உண்டு. அதை ஒன்று நல்ல ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணி அமைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தன் குழந்தைகளோ மனைவியோ இல்லை கணவனோ டெவலப் ஆகும்போது இவங்க ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் இருந்தேன்னு சொல்லக்கூடிய ராசி. ஆமாம், என் குழந்தை நல்லா டெவலப் ஆச்சு, ஹாஸ்டல் அங்கே விட்டேன், நான் இங்கே இருந்தேன். என் மனைவிக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு, அங்கே இருந்தாங்க, நான் இங்கே இருந்தேன். இதே என் கணவனுக்கு வெளிநாட்டு வேலை கிடச்சிருச்சு, அவர் வெளிநாட்டில் இருந்தால் நான் இங்கே இருந்தேன். அப்போ 2 இடத்துல குடும்பம் வீடு இருந்த அமைப்பு இந்த ராசிக்கு உண்டு. வாடகை வருமானம், வட்டி வருமானம் வாங்க வாய்ப்புள்ள ராசியில் இந்த ராசி. இந்த ராசியில் பார்த்திங்கன்னா பூரட்டாதின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த ராசி பொருளாதார ரீதியாக பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரங்கள் கொஞ்சம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிளாஷஸ் வரும். ஆனால் அட்வைஸ் பெஸ்ட்டு அட்வைசராக இருக்கக்கூடிய ராசி இந்த ராசி. இப்போ யோசித்து முடிவெடுக்க வேண்டிய ராசியில் இந்த ராசியும் ஒன்று. ரேவதி இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஸ்பீடு தான், டக்கு டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறது எல்லாமே நடக்குங்க. அப்போ இந்த ராசிக்கு ப்ராப்பர்ட்டி சம்மந்தம் டக்குன்னு பிளான் பண்ணுற ராசியாக இருக்கும். குழந்தைகளால் ஆதாயம் உண்டு. குழந்தைகள் வளர்ச்சி கண்கூடாக பார்க்கும். குழந்தைகளுக்காக தன் இதாக இருக்கும். இவங்களுக்கு மீடியா சம்மந்தப்பட்ட, சினிமா சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. அரசியல் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது உண்டு. இந்த ராசிக்கு அசிடிட்டி சம்மந்தப்பட்டது பார்க்கணும். கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவு ஒரு வாய்ப்பு வர வாய்ப்பு உண்டு. எப்பவுமே இந்த ராசிக்கு சித்தா நல்லபடியாக செட் ஆகும். இறை அருள், ஏன்னா அஞ்சாம் அதிபதி இயற்கையாக இறை அருள், குலதெய்வம் சம்மந்தப்பட்டது. குறிப்பாக காவல் தெய்வங்கள் இல்லை அவர் ஆயுதம் வைத்த தெய்வங்கள் நல்லா இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப முடியல, ரொம்ப பிரச்சனை, டக்குன்னு ராமேஸ்வரம் போயிட்டு வந்துடணுங்க.
ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இவங்ககிட்ட தீர்த்தங்கள், தீர்த்த சம்மந்தப்பட்டது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுச்சமாக சொல்கிறேன் பாருங்கள். எப்போவுமே உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை வலுப்படுத்திடணும். இந்த ராசிக்கு சொல்லுவேன், 12ஆம் இடம் வந்து மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சென்று வந்த பின் வாழ்வில் மாற்றம் உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மதுரை மீனாட்சி அம்மன். சார் நான் வேறு ஊரில் இருக்கேன், யானை உள்ள கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் மாற்றம் ஏற்படும். அதெல்லாம் யானை உள்ள கோயில்கள் நிச்சயம் மாற்றம் உண்டு. இவங்களுக்கு இந்த செக்லீஃப் கொடுக்குறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது கவனம். ஸோ இவங்களுக்கு கார் சூப்பர் செட் ஆகும், பைக்கு கொஞ்சம் கவனம் தான். இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு தொந்தரவு வந்து, அதாவது சொத்து சம்மந்தப்பட்டது, வண்டி சம்மந்தப்பட்டது வந்துடும். அதை கவனமாக டீல் பண்ணணும். பொதுவாக பெண்கள், பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இன்னொரு பெண்களிடம் டாக்குமெண்ட்டு, செக்லீஃபு, இவங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், வீட்டு அருகில் இருக்கிற பெண்களிடம் சீக்கிரட்டை சொல்வது சரியானது அல்ல. உங்களுக்கு முதலாக பார்த்தீங்கன்னா 40 மதிக்கத்தக்க அரௌண்ட் 40 இருக்கிற பெண்கள் தான் முதல்ல பிரச்சனைக்கு வர வாய்ப்புண்டு. இந்த ராசிக்கு சொல்லுவாங்க திருநள்ளாறு செட் ஆகாது, போயிட்டு வந்தால் அவ்வளோ சிறப்பு இல்லை. ரைட், பிஸ்னஸை பற்றி பேசுவோம். சார் பிஸ்னஸ் உங்களுக்கு இயற்கையாகவே உங்கள் ரத்தத்திலே இருக்கும். பிஸ்னஸாக வேலையான்னு வேணால் சொல்லலாமே தவிர, நிறைய பேர்த்துக்கு வேலைன்னு சொன்னால் கவர்மெண்ட் செக்டார், நிரந்தர வருமானம் உண்டு. பிஸ்னஸில் திறம்பட செய்யும், பிஸ்னஸில் எளிமையாக லாபம் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் என்ன, கன்சிஸ்டண்ட்டாக உழைக்கக்கூடிய வேலையாட்கள் செட் ஆக மாட்டாங்க. வேலையாட்கள் செட் ஆனாங்க ஜெயிச்சிட்றாங்க. டக்குன்னு இந்த போயிட்டு வர்றது, அந்த கம்யூனிகேஷன் கரெக்டாக செட் ஆக வேண்டியது ராசி. இந்த ராசி ஒன்றே ஒன்று, தன்னை அப்டேட் பண்ணிக்க கொஞ்சம் லேட் பண்ணிடும். ஏன்னா குரு நல்லா இருக்குது, சுக்கிரன், குரு சுக்கிரன் அவர் செய்வார்னு இவரும், இவர் செய்வார் அவரும். அப்போ இந்த ராசிக்கு ஒரு முறை தேவாங்கு என்ற அனிமல், ஒரு டைம் அனிமல் எங்கே ஜூவில் பார்த்துட்டு வந்தால் நல்லாயிருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பார்த்துட்டு வந்த பிறகு அப்போ வேலையாட்கள் சரியாக அமைத்து கொண்டால் சகலம் ஜெயித்து விடுவார்கள். நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.